Hare Krishna. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக் மாதத்தின் சிறப்பை பார்க்க போகிறோம். கார்த்திக் மாதம்ங்கிறது வந்து தாமோதர மாதம். இது வந்து தமிழ் கார்த்திகை மாதம் கிடையாது. இது வந்து நார்த் இண்டியன் கேலண்டரில் இருக்கிற கார்த்திக் மாதம். அதை பற்றி நீ ஏம்மா சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்கிட்ட இருக்கிற ஒரே பதில், ஏன்னா நம்ம கிருஷ்ணர் பிறந்தது நார்த் இந்தியாவில். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லை. இந்த கார்த்திக் மாதத்தின் விரதத்தை பற்றி ஸ்கந்த புராணமும் சரி, பிரம்ம வைவர்த்த புராணம், பத்ம புராணத்தில் பல விஷயங்கள் சொல்லியிருக்கு. பல நல்ல விஷயங்கள், சிறந்த பலன்கள் இருக்கா இந்த கார்த்திக் மாதம் உபவாசம் இருந்தால். கிருஷ்ணருக்கும் பிடிச்ச மாதமாக, ப்ளஸ் ராதைக்கும் பிடிச்ச மாதமாக இந்த கார்த்திக் மாதம். ஸோ நம்ம தாமோதர மாதம்னு குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்காக, தமிழ் கார்த்திகை மாதத்தோடு நீங்கள் குழம்பக்கூடாதுங்கிறதுக்காக நான் தாமோதர மாதம் அப்படிங்கிற பேரையே யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த தாமோதர மாதத்தில் கிருஷ்ணருக்கு நீங்கள் நெய் தீபம், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் காட்டினா வந்து கோடான கோட்டி பாப்பங்கள், மேருமலை அளவுக்கு நீங்கள் பாவத்தை சேர்த்து வச்சுருந்தா அத்தனை பாவமும் விலகிடுமா ஒரு சாதாரண நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ காமிச்சா. ஸோ நீங்கள் இந்த தாமோதர மாதம் முதல்ல பண்ண வேண்டியது, காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு கிருஷ்ணருக்கு நீங்கள் நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ காட்டணும். அதை எப்படி காட்டணும் அப்படின்னு வந்து சில முறைகள் இருக்குது. அதை நான் வந்து பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் போய் பார்த்துக்கணும். ஓகேவா? அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதை எப்படி காட்டணுன்ட்டு. தாமோதராஷ்டகம் பாடி அதை தீபத்தை காட்டணும். அடுத்தது துளசிக்கு பரிக்கிரமா, அதாவது துளசியை பிரதட்சிணம் பண்ணுறது முக்கியம். மூணு தடவை துளசியை பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ஸோ துளசி ஆராதனை அண்டு பகவானுக்கு கிருஷ்ணருக்கு வந்து நெய் தீபம் காமிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்கள் என்ன தான தர்மம் பண்ணாலும் அதோட பலன் வந்து பன்மடங்கு அதிகமாகுமா. எனக்கு பலன்லாம் பலன்லலாம் விருப்பம் இல்லை அப்படின்னா நோ ப்ராப்ளம், உங்களுக்கு கண்டிப்பாக மோட்சம் வந்து கிடைக்குமா. இதுக்கப்புறம் உங்களுக்கு பிறவியே கிடையாதான். ஒரு சாதாரண நெய் தீபம் காமிச்சிங்கன்னா அத்தனை பலனா. அது என்ன பலன் அப்படின்னா, குருக்ஷேத்திரம் மகாபாரத யுத்தம் நடந்தது இல்லையா குருக்ஷேத்திரத்தில், அந்த குருக்ஷேத்திரத்தில் சூரிய கிரகணத்தும் போது நீங்கள் நதியில் குளிச்சா அவ்வளவு புண்ணியமா. நம்ம சூரிய கிரகணத்தும் போது சாதாரணமாக நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம பாத்ரூமில் குளித்தாலே அவ்வளோ புண்ணியம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுவும் அந்த ஊர் குருக்ஷேத்திர நதியில் குளிச்சிங்கன்னா இன்னும் புண்ணியமா. அதில் குளிச்சா எவ்வளோ புண்ணியமோ அதை விட ஒரு கோடி மடங்கு அதிக புண்ணியமாக நீங்கள் நெய் தீபம் கிருஷ்ணருக்கு காமிக்கிறதுனால. சந்திர கிரகணத்தும் போது நர்மதா நதியில் குளித்தாலும் அவ்வளவு புண்ணியமா, அதை விட அதிக புண்ணியம், ஒரு கோடி மடங்கு அதிகமான புண்ணியம் நெய் தீபம் காமிக்கிறதுனாலையா. ஸோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெய் தீபம் கண்டிப்பாக கிருஷ்ணருக்கு தினமும் காலையிலையும் காமிங்க, சாயந்தரம் அந்த பொழுது சாயிற நேரத்துலையும் காமிங்க. அந்த அந்தி சந்தி நேரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்துலையும் நீங்கள் கண்டிப்பாக காமிங்க. தினமும் காலையில் ஒரு அஞ்சு மணிக்காவது விடிய காலம்புற அஞ்சு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு ஆறு மணிக்குள்ளே நீங்கள் நெய் தீபம் காமிச்சிங்கன்னா இன்னும் சிறப்பு. அஸ்வமேத யாகம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, நம்ம தான் நெய் தீபமே காமிக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து பத்ம புராணத்தில் வருது. பலவிதமான யாகங்கள் செய்த பலன் ஒரு நெய் தீபத்தை காமிக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படும். பல புண்ணிய கஷேத்திரங்களுக்கு நீங்கள் சென்ற பலனும் வந்து உங்களுக்கு இந்த நெய் தீபத்தை உங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் நெய் தீபத்தை பகவானுக்கு காமிச்சு சிறந்த பலனை அடையலாம். மகா பாப்பி கூட சுத்தமாக கடவுள் நம்பிக்கையே கிடையாது, எல்லா விதமான ஒரு நாலு கொலை பண்ணியிருக்கானே வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்ட பாவியை கூட வந்து பகவான் மன்னிச்சிருவாராம். தெரியாதனமாக அவன் கார்த்திக் மாதத்தில் போயிட்டு அவன் கையில் ஒரு நெய் விளக்கை கொடுத்து இதை காமி, அவன் மந்திரம் எதுவுமே சொல்ல வேணாம், சும்மா அப்படியே காமின்னு சொல்லி நீங்கள் அவனை காமிக்க சொன்னால் கூட அவனுடைய எல்லா பாவத்தையும் வந்து பகவான் பொசுக்கிடுவாராம். அதுவும் இந்த இந்த தாமோதர மாதத்தில் வர பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் நெய் தீபம் காமிச்சா பகவான் நினச்சி போகிறான், ஐயோ நம்ம பௌர்ணமி அன்னைக்கு நெய் தீபம் காமிச்சிட்டானே, இப்போ எப்படி நம்ம வந்து அவனுக்கு அவனுடைய கடனை நம்ம திருப்பி கொடுக்கறதுன்னு தன்னையே கொடுத்துருவாராம் பகவான். அந்த அளவுக்கு இந்த தாமோதர மாதத்தில் வர பௌர்ணமிக்கு அவ்வளவு விசேஷம். ஸோ பௌர்ணமி வந்தால் விடாதீங்க. ஒன்றுக்கு அஞ்சா அஞ்சுக்கு பத்தா எவ்வளோ விளக்கேற்ற முடியுமோ ஏற்றி பகவானுக்கு காமிங்க. முடிஞ்சால் பக்கத்தில் கோயில் கிருஷ்ணர் கோயில் இருந்தால் அங்கேயும் போங்க, போய் நீங்கள் தீபம் காமிங்க. இது வந்து மேல்லோகத்தில் இருக்கிற தேவர்களுக்கு கூட இந்த பாக்கியம் கிடைக்காதான். அவ்வளவு எளிதாக வந்து இந்த பூலோகத்தில் இருக்கிறவங்களுக்காக பகவான் வந்து இந்த மாதத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். இதில் நம்பிக்கை இல்லாதவர்களும் இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து அவங்க நினச்சிப்பாங்க, அது எப்படி ஒரு நெய் விளக்கை காமிச்சா எல்லாம் சரியாயிடுமான்னு சொல்லிட்டு ஒரு நெய் விளக்கு கூட காமிக்காதவங்க கூட இருப்பாங்க. அவங்கள பற்றிலாம் நம்ம கவலைப்படாமல் இந்த புராணத்தில் இருக்கிறத நம்பி நீங்கள் தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பித்ருபக்ஷம், மாலைய பக்ஷம்னு சொல்லி இந்த பித்ருபக்ஷம், அது மாதிரி எப்பெல்லாம் நீங்கள் பித்ருக்காரியம்லாம் வந்து பண்ண தவறிட்டீங்களோ அந்த அத்தனை பாவமும் கூட விலகிடுமா ஒரு தீபம் காமிக்கிறதுனால. பகவான் வந்து உங்கள் பித்ருக்களுக்கும் வந்து ஒரு சாந்தி பண்ணி கொடுத்துருவாராம் நீங்கள் தீபம் காமிக்கிறதுனால. இந்த இந்த பித்ருக்காரியங்கள் பண்ணாதவங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த நெய் தீபத்தை காமிச்சிங்கன்னா உங்களுடைய மூதாதையர்களுக்கும் வந்து நன்மை ஏற்படுமா. நீங்கள் இந்த தாமோதர் மாதத்தில் ஒரே ஒரு வேளை பகவானுடைய பிரசாதம் மட்டும், அதாவது சாத்விக உணவு மட்டும் சமைச்சு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அதோட பலன் வந்து நூறு ஜென்மத்துக்கும் வந்து தாங்குமா. இதுக்கப்புறம் ஜென்மமே வேணாங்கிறதுக்கு தான் நம்ம நெய் விளக்கு காமிக்கிறோம். அப்படியே உங்களுக்கு ஜென்மம் ஏற்பட்டால் கூட நீங்கள் வந்து இப்போ இந்த ஜென்மத்தில் ஏற்றின கார்த்திகை தீபத்தோட பலன் அடுத்த ஜென்மத்திலையும் இருக்கும். அது மாதிரி நூறு ஜென்மங்களுக்கும் வந்து இதோட பலன் வந்து தொடருமா. இப்போ பகவானுக்கு சேவை செய்யணும், ஒரு ஒரு ஜென்மத்திலையும் நான் சேவை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு பகவான் திரும்பியும் மனித பிறவியை கொடுத்து பகவானுக்கு தொண்டு செய்கிற பாக்கியத்தை கொடுப்பார். நம்ம எந்த பிறவி எடுத்தாலும் சரி பகவானை மறக்கக்கூடாது. எந்த உடலில் இருந்தாலும் சரி, நம்ம இப்போ மன மிருகத்துடைய உடலை எடுத்தாலும் சரி, நம்ம அப்பயும் பகவானை வந்து நினச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கணும். என்றுமே எப்பொழுதுமே நம்ம பகவானை மறக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம வேண்டுதலாக இருக்கணும். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஏதாவது நீங்கள் சாப்பிடாம இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் காஃபி டீ என்னால் குடிக்காமல் இருக்க முடியாதுப்பா அப்படின்னீங்கன்னா நீங்கள் காஃபி டீயை இந்த ஒரு மாதம் விட்டுருங்க. காஃபி டீயை உனக்காக விடுறேன்னு சொல்லிட்டு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. இந்த இந்த கார்த்திக் மாதம் ஃபுல்லாக நான் காஃபி டீ குடிக்க மாட்டேன். இப்போ நீங்கள் நான் வெஜிடேரியன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாக நான் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டேன். வெஜிடேரியன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாக நான் வெங்காயம் பூண்டு போட்ட உணவு சாப்பிட மாட்டேன். இல்லை வெங்காயம் பூண்டும் நான் போடுறதில்ல, காஃபி டீயும் குடிக்கிறதில்ல அப்படி அப்படின்னீங்கன்னா வெளியிலேருந்து நான் ஸ்நாக்ஸே சாப்பிட மாட்டேன். வீட்டில் மட்டும்தான் பண்ணி சாப்பிடுவேன். வெளியிலேருந்து ஏதாவது சிப்ஸு, பிஸ்கெட்டு இல்லை ஜூஸ் குடிக்கிறது அதை கூட நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சங்கல்பம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து அந்த சங்கல்பத்துக்கும் வந்து பலன் அதிகமாக. நீங்கள் கார்த்திக் மாதம் அல்லது இந்த தாமோதர மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அதனுடைய பலன் நீங்கள் இப்போ ஒரே ஒரு ரவுண்டு ஒரு மாலை, அதாவது நூற்றி எட்டு hare krishna மகாமந்திரம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஆயிரம் மடங்கு ஆயிரம் தடவை நீங்கள் அந்த மாலையை பண்ணிட்டு தான் அர்த்தமாக. அதாவது நூற்றி எட்டு நூற்றி எட்டு ஆயிரத்தால் வந்து நீங்கள் பெருக்கிக்கோங்க. அதாவது நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அதோட பலன் வந்து ஆயிரம் மடங்கு அதிகமாக. இப்போ நீங்கள் தானம் பண்ணீங்க, ஒருத்தருக்கு பத்து ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அதுவும் நீங்கள் ஆயிரம் மடங்கு கொடுத்ததா வந்து கணக்கில் வந்துருமா. எதாக இருந்தாலும் சரி அது எல்லாமே. அதுவும் நீங்கள் அந்த கார்த்திக் மாதம் விருந்தாவன் மட்டும் முடிஞ்சால் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவ்வளவு புண்ணியமா. நீங்கள் அந்த பிருந்தாவன் கிருஷ்ணர் வளர்ந்த ஊர், அந்த பிருந்தாவனத்துக்கு நீங்கள் இந்த கார்த்திக் மாதம் போகவே முடியாது. ஃபஸ்ட்டு அவ்வளோ கூட்டமாக இருக்கும். பட் நீங்கள் போயிட்டீங்கனாலும் வந்து ரொம்ப நேரம் இருந்து தான் பகவானை தரிசனம் பண்ண முடியும். நீங்கள் பிருந்தாவனம் முடிஞ்சால் போங்க கார்த்திக் மாதம் முடிஞ்சால், முடியலன்னா பரவாயில்ல, அடுத்த கார்த்திக் மாதம் பார்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் எப்பயாவது இப்போ டிசம்பரில் போனீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும். ஸோ விருந்தாவனத்துக்கு வந்து நீங்கள் போகிறதுக்கு வந்து ஒரு பிளான், உங்கள் ஆயுசு முடியறதுக்குள்ளே ஒரு தடவையாவது விருந்தாவனம் போகணும் அப்படின்னு வந்து நீங்கள் பகவானை வேண்டிக்கோங்க. இந்த கார்த்திக் மாதத்தில் எனக்கு விருந்தாவன் போகணும், ஏன்னா அவ் அவ்வளவு லீலைகள் அங்கே பண்ணியிருக்காரு, அதெல்லாம் நான் பார்க்கணும், அதெல்லாம் நீ பண்ண லீலையெல்லாம் எனக்கு பார்க்கணுன்னு வேண்டிக்கோங்க. லீலைன்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வருது, இந்த தாமோதர மாதத்தில் இப்போ தாமோதர்னு ஏன் பேர் வந்திருக்குன்னு இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். உதார் அப்படின்னா வந்து வயறு, தாம்னா வந்து கயிறு. யசோதா வந்து கிருஷ்ணரை வந்து உரலில் வந்து கட்டினா, வயத்தை வந்து வயத்தை சுற்றி கயிறு கட்டினதுனால அவருக்கு தாமோதர்னு பேர். இந்த தாமோதர் லீலை வந்து இந்த மாதம்தான் நடந்தது. அப்புறம் ராதையும் கட்டினாலாம் கிருஷ்ணரை மரத்தில், அவர் லேட்டாக வந்துட்டார்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து இந்த மாதத்துல தான் நடந்தது. ராஸ்லீலான்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கோபிகைகளோட நடனமாடினது, இரவு நடனமாடினதும் இந்த மாசத்துல தான் நடந்தது. கோவர்தன மலையை தூக்கினாரே ஒரு குட்டி சுண்டு விரலால், அதுவும் இந்த மாசத்துல தான் நடந்தது. கோபாஷ்டமி, அதாவது கிருஷ்ணரை மாடு மேய்க்க போன்னு சொல்லி அமைச்ச நாள், மாடை போய் மேய்ச்சிட்டு வான்னு சொல்லி அமைச்ச நாளும் வந்து இந்த கோபாஷ்டமி, இதுவும் வந்து இந்த இந்த கார்த்திகார் தாமோதர் மாசத்துல தான் நடந்தது. நரகாசுர வதமும் இந்த தாமோதர மாசத்துல தான் நடந்தது. அதனால தான் நம்ம தீபாவளியை தாமோதர மாசத்துல கொண்டாடுறோம். ஸோ பல லீலைகள் இந்த மாசத்துல தான் நடந்தது. அதனால இந்த மாதம் ரொம்ப ஸ்பெஷல். ஸ்கந்த புராணத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, சத் யுகங்கள்லேயே சிறந்தது சத்திய யுகமா, மாதங்கள்லேயே சிறந்தது இந்த தாமோதர மாதம் அல்லது கார்த்திக் மாசமா, நதிகள்லேயே சிறந்தது வந்து கங்கையா. ஸோ அப்படிப்பட்ட இந்த சிறப்பான தாமோதர மாசத்தை நம்ம விடாம தினம் காலையும் மாலையும் நெய் விளக்கு காமிக்கிறோம் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. நெய் விளக்கு காமிக்கிறோம், துளசிக்கு தினம் வந்து பரிக்கிரமம் பண்ணுறோம், துளசி பரிக்கிரமம் அதாவது பிரதட்சணம் பண்ணுறோம், தாமோதராஷ்டகம் காலையும் மாலையும் பாடுறோம். அதை காமிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. பாதத்தை சுற்றி நாலு தடவை காமிக்கணும், வயத்தை சுற்றி ரெண்டு தடவை காமிக்கணும், முகத்தை சுற்றி மூணு தடவை காமிக்கணும், அப்புறம் முழு திவ்ய சரீரத்தை சுற்றி ஏழு தடவை காமிக்கணும். கீழேந்து மேலே, ஓகேவா? நாலு ரெண்டு மூணு ஏழு. கால், பாதம், அதாவது பாதம், வயிறு, முகம், முழு உடல். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் தீபம் காமிக்கிற முறை. காமிச்சா என்னாகும்? கோடான கோடி பாவங்கள் மேருமலை அளவு சேர்த்து வச்சுருப்பீங்க இல்லையா? கங்கையில் போய் குளித்தாலும் ஒழியாத பாவம்னு சிலதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட ஒழிஞ்சிருமா. ஸோ தயவு செய்து அதை பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது இருந்ததுன்னா அதை விட்டுடுங்க. அப்புறம் கணவன் மனைவி வந்து தள்ளியே இருங்க. இந்த மாதத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நான் சொல்கிறேன் கேளுங்களேன். இந்த காஃபி, டீ, அப்புறம் அந்த வெங்காயம் பூண்டு சாப்பிடாத, ரெகுலராக சாப்பிடாம இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உளுத்தம்பருப்பு, எள், அப்புறம் இந்த கத்திரிக்காய், இது மூணுத்தையும் வந்து இந்த மாதம் அவாய்ட் பண்ணுவாங்க. ஐயோ நான் இட்லி தோசை சாப்பிட்ற ஆளாச்சே, அதுவும் நம்ம தென்னிந்தியர்கள் இட்லி தோசை என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், சாப்பிடுவேனே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா வந்து இந்த மாதம் மட்டும் இட்லி தோசையை தியாகம் பண்ணிவிடுங்க. உளுந்து சேர்த்துக்காமல் பண்ண பாருங்கள். வேறு ஏதாவது ரெசிப்பியை புதுசாக கண்டுபிடிச்சி உளுந்து இல்லாமல் நீங்கள் வந்து உளுந்து இல்லாமையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிறையா இருக்குது இப்போ யூடியூப்பில் வீடியோஸ். ஸோ உளுந்து, எள், கத்திரிக்காய் இதை மூணுத்தையும் வந்து இந்த மாதம் அவாய்ட் பண்ணிங்கன்னா சிறப்பு. கார்த்திக் மாதம் விரதம் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை ஒரே ஒரு ரவுண்டு நீங்கள் வந்து ஜபம் பண்ணாலே, நூற்றி எட்டு தடவை ஜபம் பண்ணாலே அது நீங்கள் பல மடங்கு ஜபம் பண்ணதுக்கான பலனை கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த கார்த்திக் மாதம் ஃபுல்லாக நிறையா ஜபம் பண்ணுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒரு தடவை கேட்பீங்கன்னா ரெண்டு தடவை கேளுங்க. நீங்கள் ஒரு தடவை கேட்டாலே ஆயிரம் தடவை நீங்கள் கேட்டதுக்கு சமம். ஒரு தடவை பாராயணம் பண்ணாலே ஆயிரம் தடவை பாராயணம் பண்ணதுக்கு சமமாகும். ஸோ இந்த சான்ஸை விடாமல் இந்த முப்பது நாள் இந்த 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 மாதம் ஃபுல்லாக, இந்த தாமோதர மாதம் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இதுக்கப்புறம் அடுத்த தாமோதர மாதம்தான் வரும். அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம கடவுள் புண்ணியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தோம் அப்படின்னா தான் அந்த மாதத்தில் நம்மளால் அதெல்லாம் பண்ண முடியும். ஸோ நம்ம இப்போ இருக்கும்போதே அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு தமிழில் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எதை சொல்கிறேன்னு. ஸோ நீங்கள் பின்னாடி உங்களால் சொல்ல முடியாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஏதாவது உடல் உபாதை ஏற்படலாம், என்ன வேணால் நடக்கலாம். இப்போ இஸ்ரேல் பேலஸ்டைனில் என்ன நடந்துகிட்ருக்கு பாருங்கள், எவ்வளோ கஷ்டங்களுக்கு நடுவில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் இந்த சான்ஸை விடாமல் நிறையா ஜபம், பகவத்கீதையில் எவ்வளோ முடியுமோ, முடிஞ்சால் இந்த மாதம் ஃபுல்லாக நான் பகவத்கீதையை படித்து முடிச்சிடுறேன். ஸ்லோகா ஒன் முதல் ஸ்லோகத்துலேருந்து கடைசி வரைக்கும் படித்து முடிச்சிடுறேன். அர்த்தம் புரியுறதோ புரியலையோ நான் இந்த பகவத்கீதை ஃபுல்லாக படிக்க போகிறேன் அப்படின்னு வந்து ஒரு பிரயத்தனம் எடுத்துக்கோங்க. பகவத்கீதையை நான் படிக்க போகிறேன், தினம் ரெண்டு தடவை விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்க போகிறேன், தினம் இந்த குறைஞ்சபட்சம் இவ்வளவாவது hare krishna மகாமந்திரத்தை வந்து நான் ஜபிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. இது மாதிரி நான் அந்த காஃபி டீ விட போகிறேன், வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டேன், வெளியிலேருந்து ஸ்நாக் வெளியிலேருந்து எதுவும் சாப்பிட மாட்டேன், பக்கத்து வீட்டில் எதுவும் சாப்பிட மாட்டேன், என் வீட்டில் சொந்தமாக என் கையால் பண்ணதை மட்டும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பிரதிஜை எடுத்துக்கோங்க. ஸ்வீட் சில பேர் வந்து ஃபுல்லாக ஸ்வீட்டே ஸ்வீட்டு பக்கமே இப்போ வந்து பால் குடிக்கிறாங்கன்னா பாலில் கூட சர்க்கரை போடாமல், இல்லை வெல்லம் சம எந்த விதமான இனிப்பு பலகாரமும் வந்து பழத்தை தவிர எந்த விதமான இனிப்பு பலகாரமும் சாப்பிட சாப்பிட மாட்டேன் அப்படின்னு பிரதிஜை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கார்த்திக் மாதம் எப்படி இந்த தாமோதர் மாதத்தை ஃபாலோ பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நெய் விளக்கு கிருஷ்ணருக்கு, துளசி பரிக்கிரமா, அதாவது துளசியை பிரதட்சிணை பண்ணுறது, முடிஞ்சால் வந்து விருந்தாவன் விருந்தாவன பிருந்தாவனம் போங்க. நிறையா ஜபம், நிறையா கீர்த்தனைகள் கேளுங்க. hare krishna.